வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். இன்றைய முக்கிய செய்திகள். ஜல்லிக்கட்டு அவசர சட்டம் தமிழக அரசு முடிவு. ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தமிழகத்தில் லட்சக்கணக்கான கடைகள் அடைப்பு, ஏராளமானோர் பங்கேற்பு. அடையாளத்தை தொலைத்துவிட்டு வாழ முடியாது, இளைஞர்கள் ஆவேசம். இனி விரிவான செய்திகள். ஜல்லிக்கட்டு நடைபெற இன்னும் அவசர சட்டம் கொண்டு வரப்படும் என்று முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உறுதியளித்துள்ளார். ஜல்லிக்கட்டு நடத்த அவசர சட்டம் பிறப்பிக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது என முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ஜல்லிக்கட்டு நடத்த அவசர சட்டம் தயாராக உள்ளது என்றும் மிருகவதை தடுப்பு சட்டத்தில் மாநில அளவில் திருத்தம் மேற்கொள்ள அரசு முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். எனவே தமிழகத்தில் ஓரிரு நாட்களில் ஜல்லிக்கட்டு நடைபெறும். இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக கடைகள் இன்று அடைக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பிலும் இன்று வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். ஜல்லிக்கட்டு ஆதரவு தெரிவித்து தமிழகத்தில் இன்று ஒரு நாள் முழுவதும் கடைகள் அடைத்து போராட்டம் நடத்த உள்ளதாக வணிகர் சங்கங்களின் பேரமைப்புகள் அறிவித்துள்ளன. தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை நடத்த கோரி தமிழகம் முழுவதும் போராட்டம் தீவிரமடைந்து வருகிறது. இந்த நிலையில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் இன்று லட்சக்கணக்கான கடைகள் அடைக்கப்பட்டும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை ஆகிய அமைப்புகள் அறிவித்து அதில் இறங்கியுள்ளன. மாணவர்கள், இளைஞர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தமிழக வணிகர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் வகையிலும் காலை முதல் மாலை ஆறு மணி வரை இன்று ஒரு நாள் முழுவதும் கடை அடைப்பு நடத்தப்படுவதும் என்று முடிவெடுக்கப்பட்டு அது நடைபெற்று வருகிறது. அடையாளத்தை துளைத்துவிட்டு வாழ முடியாது என்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்களும் இளைஞர்களும் ஆவேசமாக தெரிவித்துள்ளனர். சென்னை மெரினாவில் ஓயாத கடல் அலைகள் போல் மாணவர்கள், இளைஞர்களின் போராட்டமும் தொடர்கிறது. இரவில் கொட்டும் பனியையும் தாண்டி பெண்கள், குழந்தைகளும் ஜல்லிக்கட்டுக்காக போராட்ட களத்தில் முழக்கம் எழுப்பி வருகின்றனர். தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை நடத்த வேண்டும் என தமிழகம் முழுவதும் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்க வலியுறுத்தியும் பீட்டாவை தடை செய்ய வேண்டும் எனவும் அடையாளத்தை தொலைத்துவிட்டு வாழ முடியாது என்றும் முழக்கங்கள் எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் ஐந்தாவது நாளாக இன்று இளைஞர்கள் உற்சாகத்துடன் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர்.
ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக திமுக சார்பில் இன்று ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டிக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்க வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இப்போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் பல்வேறு கட்சிகள், அமைப்புகள் இன்று கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மனித சங்கிலி போராட்டம், உண்ணாவிரத போராட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக திமுக மாநிலம் முழுவதும் இன்று ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த வலியுறுத்தியும் பீட்டா அமைப்பை தடை செய்ய வலியுறுத்தியும் நாகர்கோயிலில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இன்று வகுப்புகளை புறக்கணித்துவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜல்லிக்கட்டுக்கு தடை இருந்து வரும் நிலையில் மத்திய மாநில அரசுகள் தடைகளை தகர்த்தெறிந்து உடனடியாக ஜல்லிக்கட்டு நடத்த அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும் ஜல்லிக்கட்டுக்கு தடையாக இருக்கும் பீட்டா அமைப்பை இந்தியாவில் தடை செய்ய வேண்டும் என கூறி நாகர்கோவிலில் உள்ள அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு நேற்று காலை முதல் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தின் இரண்டாவது நாளாக இன்றும் நாகர்கோவிலில் உள்ள பல்வேறு கல்லூரிகளில் சேர்ந்த மாணவ மாணவிகள் தங்கள் வகுப்புகளை இன்று புறக்கணித்தனர். மேலும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் உட்பட ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் நகரில் பேரணியாக போராட்ட களம் வந்து போராட்டத்தில் பங்கேற்றனர்.
தமிழ்நாட்டோட பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு வந்து எங்களுக்கு வேணும். அதனால வந்து ஜல்லிக்கட்டு எப்படியாவது கொண்டு வரணும். அந்த ஃபாரின் அமைப்பான அந்த பீட்டா வந்து இங்க தமிழ்நாட்டை விட்டே போகணும். எப்படியாவது எங்களுக்கு ஜல்லிக்கட்டு கண்டிப்பா வேணும். இல்லைன்னா இந்த தமிழ தமிழகத்தோட கலாச்சாரமே போயிடும். தமிழர்களோட இந்த வீரத்தோட கலாச்சாரம் தான் அந்த ஜல்லிக்கட்டு. அதனால கண்டிப்பா ஜல்லிக்கட்டு.
நாட்டுல இருந்து பீட்டாங்கிற அமைப்பு வந்து ஜெர்சி மாடுகளை இங்க இறக்குமதி பண்ணி நம்ம நாட்டோட நம்ம நாட்டு மாடுகளோட வீரியத்தை வந்து குறைக்காங்க. அதை வந்து நம் அந்த பீட்டாங்கிறத நம்ம எப்படியாவது தடை செய்யணும். நாட்டு பாரம்பரியத்தை எப்படியாவது காக்கணும். அதுக்கு நம்மளால முடிஞ்ச ஆதரவை முடிஞ்ச வரை கொடுக்கணும். அமெரிக்கா அமெரிக்க பண முதலாளிகளோட ஆதிக்கத்தால இந்த பீட்டா அமைப்புங்கிறது வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. அது எப்படியாவது இந்த நாட்டை விட்டு வெளியேறணும். அதை வெளியேற்றணும் எப்படியாவது.
மாநில அரசு அவசர சட்டம் பிறப்பிக்காமல் இருந்தால் பாஜக முன்னின்று ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த வழிவகை செய்யும் என்று தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். டெல்லி செல்லும் முன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை சவுந்தரராஜன் இதனை தெரிவித்தார். நாளைய தினம் சுற்றுச்சூழல் அமைச்சர் தவே அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் ஆகிய பகுதிகளில் ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடிய இயக்கங்கள் மற்றும் மாணவ பிரதிநிதிகள் பாஜக சார்பில் அமைச்சரை சந்திக்க அழைத்து செல்வதாகவும் கூறினார். மற்றும் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அமைச்சரை சந்திக்க உள்ளதாகவும் அப்பொழுது அவர் தெரிவித்தார்.
நாளைய தினம் பத்தரை மணிக்கு நாங்கள் சுற்றுச்சூழல் அமைச்சரை சந்திக்கிறோம். எல்லா விதத்திலும் சட்டபூர்வமாக ஜல்லிக்கட்டு நடைபெறுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி மேற்கொண்டு வருகிறது. எங்களை விமர்சிக்கிறார்கள், வார்த்தைகளால் சொன்னீர்கள், நீங்கள் முயற்சி செய்தீர்களா என்று. நாங்கள் செய்த முயற்சி தான் இரண்டாயிரத்தி பதினைந்தில் அவசர ஆணை பிறப்பிக்கப்பட்டது. பின்பு அது உச்சநீதிமன்றத்தில் தடுக்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் அரசாணையை எப்படி விலங்கின நல வாரியம் எதிர்க்கலாம் என்று மேல் கேள்வி கேட்டிருக்கிறோம், தொடர்ந்து வாதாடி இருக்கிறோம். அதனால்தான் அந்த வாதம் எல்லாம் மிக வலுவாக எடுத்து வைக்கப்பட்டதால் நிச்சயமாக ஜல்லிக்கட்டிற்கு நமக்கு அனுமதி கிடைத்துவிடும் என்று வலுவாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பே வராத போது எந்த விதத்திலும் எந்த அதிகாரம் படைத்த அரசாங்கத்தாலும் நம் நாட்டின் நீதித்துறைக்கு என்று ஒரு வழிமுறை இருக்கின்ற காரணத்தினால் எந்தவித அவசர சட்டமும் பிறப்பிக்க முடியவில்லை. ஆனால் மரியாதைக்குரிய நமது பாரத பிரதமர் அவர்கள் மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, அந்த துறையை சார்ந்த அமைச்சர் என்ற வகையில் தவே அவர்களை சந்தித்து எந்தெந்த வகையிலெல்லாம், ஏனென்றால் அந்த அனுபவம் வாய்ந்த அந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டிலேயே தங்கள் காலத்தில் அனுபவம் வாய்ந்து ஊறி ஊறி அந்த விளையாட்டோடு ஒன்றி இணைந்தவர்கள் எங்களோடு வருகிறார்கள். அதனால் அவர்களிடம் ஒரு கருத்து உருவாக்கம், கருத்து பரிமாற்றம், ஓரளவிற்கு சட்ட ரீதியாக சில நுணுக்கங்களை பெற்றுத்தரும். அதனால் சில தீர்வுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதனால் நாங்கள் எல்லாம் சென்று சந்திக்க இருக்கிறோம்.
ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ஆதரவாக காவலர் ஒருவர் மாணவர்களிடையே பேசிய காட்சிகள் பரவலாக வெளியாகி வருகிறது. இது மாணவர்களுக்கு பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பல்லாயிரம் வருஷமா நம்ம கூட இருந்த மாட்டை அப்படி அழிய விட்டு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா நம்மளாம் ஒரு தமிழனா இல்ல நம்மளாம் ஒரு மனுஷனா? இந்த உலகத்துல தாய்ப்பால் குடிச்சு வளராத குழந்தை கூட இருக்கு. பசுமாட்டு பாலை குடிச்சு வளராத பிள்ளை இருக்கா? இல்ல. இது விவசாய நாடு விவசாய நாடுன்றாங்களே, அப்ப விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தானே ஆகணும். அதை தவறுன அரசுலாம் ஒரு அரசா? விவசாயம்னா எப்படி பண்றாங்க? தண்ணி, இயற்கை விவசாயம்னா என்ன பண்ணுவாங்க? தண்ணி மாட்டோட சாணத்தை போட்டு அவங்க உழுது இந்த மாதிரி விவசாயம் பண்றதை நம்ம பார்த்துருக்கோம். இப்ப செயற்கை உரத்தெல்லாம் போட்டு மண்ணை சாகடிச்சிட்டோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஜல்லிக்கட்டுன்னு சொல்லி மாட்டையும் சாகடிக்கிறோம். இப்ப தண்ணிக்காக நம்ம பக்கத்து மாநிலத்துல போய் கெஞ்சிக்கி இருக்கோம்.
இப்ப விவசாயம் பார்க்க முடியாம தண்ணி இல்லாம விவசாயி இப்ப கடன்ல செத்துக்கிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்ப இந்த கூட்டத்துல நிறைய போலீஸ் இருப்பாங்க. என்னை மாதிரி யூனிஃபார்ம் போட்டு இப்படி பேசணும்னு எல்லாத்துக்கும் ஆதங்கம் இருக்கும். நேற்று நைட் டியூட்டி பார்த்துட்டு ரூம்ல போய் நல்லா கூட தூங்காம
எத்தனையோ பேர் சிவில் ட்ரெஸ்ல இன்னமும் கூட்டத்திலேயே இருக்காங்க. அவங்க சார்பாகவும் நான் வந்திருக்கேன். இந்த இது வரைக்கும் எந்த ஒரு போரா போராட்டத்திலையும் போலீஸ் இப்படி கலந்துக்கிட்டது இல்லை, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்படி கலந்துக்கிருக்கேன்னா இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா இதுக்குரிய ஆக்ஷனை எடுத்தா இந்த அமைதியான போராட்டம் அமைதியாவே நடந்து அமைதியாவே முடிஞ்சிடும். இந்த மண்ணில் தான் காந்தியும் பிறந்தாரு, இந்த மண்ணில் தான் நேதாஜியும் பிறந்தாரு. நான் வச்சுக்கோ, காந்தி மண்டபம் இருக்கு மதுரையில. அந்த மண்டபம் இருக்கிற நாங்களே இவ்வளவுதான் அறவழியில போராடுறோமே, காந்தி பிறந்த மண்ணுன்னு சொல்லி நீ போய் ஓட்டு கேட்டையே, உனக்கு அது தெரியலையா? இல்ல நான் கேட்கிறேன் மோடிய, காந்தி பிறந்த மண்ணுக்காரன்றானே. இந்த தமிழனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன். வந்து பேசிட்டு அதிகாரி பார்த்து பயந்துட்டு அப்படியே ஓடிடுவேன்னு நினைச்சு நான் வரல. இப்ப வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ளேயும் ஜல்லிக்கட்டு ஆதரவு இருக்கு. ஆனா அவங்க உயர் அதிகாரியோட பிரஷர்னால இப்ப என்னைய வந்து கூப்பிடுறாங்க. என் சொந்த ஊரு இல்ல. இன்னொரு ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன்.
நான் சொல்ல வரேன். என் சொந்த ஊரு முழுசா சொல்றேன். என் சொந்த ஊரு மதுரை. ஆனா அதை முழுசா என்னோட சொந்த ஊருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் ராமநாதபுரம் தான் என் பூ பூர்வீகம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட பஞ்சத்துல பஞ்சம் பிழைக்க வந்தவங்க நாங்க. விவசாய நாட்டுல இப்ப ஒரு மா மாவட்டத்துல இருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு பஞ்சம் பிழைக்க போறாங்கன்னா இப்ப இப்ப இருக்க காலகட்டத்துல தமிழ்நாட்டை விட்டு என்ன அமெரிக்காவுக்கா போய் பஞ்சம் பிழைக்க போக முடியும்?
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ஆதரவு அளித்து அங்கு போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை நடத்த போராடி வரும் தமிழக இளைஞர்களுக்கு பிரான்ஸ் நாட்டில் உள்ள தமிழ் குடும்பங்களும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஐபில் கோபுரம் முன் கூடிய பாரிஸ் வாழ் தமிழர்கள் ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாகவும் பீட்டாவிற்கு எதிராகவும் முழக்கங்களை எழுப்பினர். தமிழர்களின் பண்பாட்டு அடையாளமாக விளங்கும் ஜல்லிக்கட்டை நடத்த தேவையான நடவடிக்கைகளை இந்திய அரசும் தமிழக அரசும் எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது. உடனுக்குடன் செய்திகளை தொடர்பு கொள்ள W W W dot headlines T V dot I N என்ற இணையதளத்தில் அணுகவும். நன்றி, வணக்கம்.